ஆனியன் தோசை மட்டும் இல்ல, மல்லி தோசை, சீரக தோசை, பருப்பு தோசை, பூண்டு தோசை, மிளகு தோசை, வெந்தய தோசை, இஞ்சி தோசை, சில்லி தோசை, கருவேப்பிலை தோசை.
ரமணி, இது எல்லாத்தையும் நான் இப்ப சாப்பிடணுமா?
ம், எங்க சித்தி வீட்டுல மட்டும் முழங்கை நனைகிற வரைக்கும் ரச சாதத்தை ரெண்டு தடவை பிசைஞ்சு பிசைஞ்சு உறிஞ்சுனீங்கல்ல, இப்ப நம்ம வீட்டுல தோசை சாப்பிடுங்க.
ரமணி, இதெல்லாம் நான் சாப்பிட்டா செத்து போயிடுவேன்.
சாப்பிட்டு செத்தவங்க நம்ம நாட்டுல யாரும் கிடையாது. சாப்பிடாம செத்து போனவங்க தான் லட்சக்கணக்கா இருக்காங்க. சாப்பிடுங்க.
அதனாலதான் சொல்றேன் ரமணி, சாப்பாடு போட்டே கோலம் செஞ்சவா அப்படின்ற கெட்ட பேர் முத முதல்ல உனக்கு வரவானா ரமணி.
அந்த மாதிரிலாம் கெட்ட பேர் எனக்கு வராது. சாப்பிடுங்க.
ரமணி, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷம்.
அது அமிர்தத்துக்கு வேணா பொருந்தும், தோசைக்கெல்லாம் பொருந்தாது. இந்த மாதிரி பழமொழி நூறு நான் சொல்லுவேன். நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு நான் பாக்குறேன்.
ரமணி, நீ பாப்ப, நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஏன் இப்படி அபசகனமா பேசுறீங்க?
சாப்பிட ஆரம்பிக்கிறதா? நான் முடிச்சிட்டேன்.
நீங்க எப்ப முடிக்கணும்னு நான் டிசைட் பண்றேன். சாப்பிடுங்க. அடுத்த வெரைட்டி போட்டு எடுத்துட்டு வரதுக்குள்ள இதெல்லாம் காலியா இருக்கணும். வெரைட்டியா கேக்குறீங்க? வெரைட்டி இப்பதானே பதினஞ்சு வெரைட்டி வந்திருக்கு, இன்னும் முப்பத்தி ஏழு வெரைட்டி இருக்கு.